அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஜனவரி மாதம் 11ஆம் தேதி தைப்பூசம் நிகழ்கிறதுங்க. தைப்பூசம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்குன்னுரிய ஒரு மிகப்பெரிய ஒரு விரத வழிபாட்டு நாள் அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு நாம் கந்த சஷ்டி விரதத்தை முறையாக 6 நாட்கள் நாம் கடைபிடிச்சு முருகப்பெருமானை வழிபட்டு பல்வேறு நன்மைகளை நாம் அடைகிறோமோ அதற்கு நிகரான ஒரு விரத வழிபாட்டு நாள், அதுலேயும் முருகப்பெருமானுக்கு அப்படின்னு சொன்னோன்னா அது தைப்பூசம் அப்படின்னு சொல்லலாம். தைப்பூசத்தில் முருக பக்தர்கள் காவடி எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, தங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொள்வது, பரிகாரங்களை மேற்கொள்வது, முருகப்பெருமானுக்கு அப்படின்னு விரதங்களை மேற்கொள்வது அப்படின்னு பல விஷயங்களை மேற்கொள்வாங்க. எவ்வாறாக சுவாமி ஐயப்பனுக்கு மண்டல பூஜைகளை பக்தர்கள் மேற்கொள்கிறார்களோ அதே மாதிரியே முருகப்பெருமானுக்கு மண்டலமாக ஒரு மண்டலமாக 48 நாட்கள் விரதம் இருக்கக்கூடிய ஒரு விரதம் நாள் அப்படின்னு சொன்னால் தைப்பூசம் அப்படின்னு சொல்லுவாங்க. 48 நாட்களும் விரதம் இருக்க முடியாதவங்க 21 நாட்கள், அப்படி இல்லைன்னா 11 நாட்கள், அப்படி இல்லைன்னா 7 நாட்கள், 6 நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய விரதங்களை கடைபிடிக்கிற வழக்கமும் உண்டு. இவ்வாறாக 48 நாட்கள், 21 நாட்கள், 11 நாட்கள், 6 நாட்கள் அப்படின்னு தங்களுடைய விரதங்களை மேற்கொள்ள முடியாதவர்கள், அதாவது கால சூழ்நிலை, அவர்களுடைய குடும்ப சூழ்நிலை, உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் கருத்தில் வைத்து கடைபிடிக்க முடியாதவர்கள் தைப்பூசம் அன்று ஒரு நாள் மட்டும் முருகப்பெருமானுக்கு உபவாசம் இருந்து தங்களுடைய விரதத்தை மேற்கொள்பவர்களும் உண்டு. இவ்வாறாக நாம் எத்தனை நாள் விரதங்களை மேற்கொண்டாலும் அதற்கு அனைத்திற்குமே பார்த்தீங்க அப்படின்னா உடனுக்குடன் முழு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதிலும் நாம் முருகப்பெருமானுக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய முக்கிய விரதங்களில் ஒன்றாக பார்க்கக்கூடிய தைப்பூசம் அப்படிங்கிறது ரொம்பவும் விசேஷமானது. அந்த தைப்பூசம் வருகின்ற பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வருவது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். அதாவது தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தோடு இணைந்து வரக்கூடிய பௌர்ணமி தினம், அதில் பார்த்தோம் அப்படின்னா தைப்பூசம் நிகழ்வது வழக்கம். இந்த தைப்பூச தினத்தன்று பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீக ரீதியாக நாம் பல்வேறு விஷயங்களை மேற்கொள்ளலாம். முருகப்பெருமானுக்கு விரத வழிபாடுகளை மேற்கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ள ஒரு அற்புதமான நாள் முருக பக்தர்களுக்கு அப்படின்னா அது தைப்பூசம். அதே மாதிரி ஜோதிட ரீதியாக பார்க்குறோம் அப்படின்னா இந்த தைப்பூச தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். அதிலும் முருகப்பெருமானுக்குரிய வழிபாட்டு நாளாக கருதக்கூடிய தைப்பூசத்தன்று நிகழக்கூடிய இந்த நவ கிரகங்களினுடைய மாற்றத்தில் முருகப்பெருமானினுடைய பரிபூரண அருளும் நிறைந்திருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த மாற்றம் பெரும்பாலும் நன்மையை பயக்கக்கூடிய வகையில் இருக்கப்பெறும். அதே சமயம் மற்றொரு புறம் அசுப கிரகங்களினுடைய தாக்கம் எல்லா ராசிக்காரர்கள் மத்தியிலையும் தென்பட்டாலும் கூட முருகப்பெருமானினுடைய அருளினால் அந்த தாக்கம் குறைய அதிகபட்சமாக வாய்ப்புகள் இருக்குது. இல்லாட்டினா அந்த பிரச்சனைகளோ இல்லை வேறு ஏதேனும் விபரீதங்களோ கிரகங்களின் அசுப கிரகங்களின் மூலமாக உருவாகிறது அப்படின்னா முருகப்பெருமானை நாம் பிரார்த்திக்கக்கூடிய வகையில் அந்த பிரச்சனைகள் அனைத்துமே காணாமல் போகவும் வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். தற்போது பார்த்தோம் அப்படின்னா 12 ராசிகளில் ஒன்றாக திகழக்கூடிய விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு இந்த நிலை சாதகத்தை ஏற்படுத்த போகிறதா அல்லது பாதகமான விளைவுகளை உருவாக்க போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் எந்த அளவுக்கு பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில சுபிக்ஷமும் நிம்மதியும் குடிகொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கையில அதிரடியான மாற்றங்கள் அடுக்கடுக்காக நிகழக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த நேரத்துல கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஆரோக்கியம் ரீதியாக மிகவும் அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு நன்மைகளும் அனுகூலங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. உத்தியோகம் ரீதியாக நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள்லையுமே உங்களுக்கு படிப்படியான வெற்றிகளுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய தொழிலோ இல்லை வியாபாரத்திலேயோ புதிய யுத்திகளை கையாளணும்னு நினைக்கிறீங்க, இல்லை விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறீங்க, இல்லை புதிய இடத்திற்கு மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னும் போது இந்த காலம் உங்களுக்கு ஒரு சிறந்த காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே உங்களுக்கு எந்தவித தடையும் இல்லாமல் தாமதங்களும் இல்லாமல் முருகப்பெருமானினுடைய அருளின் காரணமாக பரிபூரணமாக சுபிக்ஷமாக நடந்து முடிய வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகளினுடைய கொட்டம் அடங்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இந்த காலமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிரிகளும் உங்களை கண்டு அஞ்சி நடுங்கி பதுங்கியும் செல்வதற்கான வாய்ப்பும் அதிகபட்சமாக இருக்கு. அது மட்டும் இல்லாம மறைமுகமாக இருந்து எதிர்த்தவர்கள், நேரடியாக நின்று எதிர்த்தவர்கள் தங்களை கண்டு விலகியும் செல்லக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைய பெற வாய்ப்புகளும் இருக்கப்படுகிறது. அப்படிங்கிறதுனால நீங்க பெருமளவுல கவலையோ அச்சமோ கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாதுங்க.
அதே சமயம் மற்றொரு புறம் பார்க்கும்போது உறவினர்கள் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதம் ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கு இடையே மனம் வருந்தும்படியான சூழ்நிலை ஏற்படலாம். அதே போல பிள்ளைகள் நீங்க சொல்வதை காதுல வாங்காதவர் போல் இருப்பாங்க. அதனால எல்லோரையும் கொஞ்சம் அனுசரித்து செல்வதால நன்மைகள் உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கான வேலைகளை தொடங்குவீங்க. புதிதாக மனை வாகனம் வாங்குவதற்கான அனுகூலமாக கைக்கு பணம் வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரலாம். வீண் மனக்கவலை அவ்வப்போது ஏற்பட்டு மனதை வாட்டி எடுக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே போல கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சக கலைஞர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். ஒப்பந்தங்களில் சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றமும் உருவாகலாம். உடன் பணிபுரிபவர்களிடம் பேசும்போது சற்று கவனமாக பேசுறது நல்லதுங்க. அதே மாதிரி வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்களின் போதும் கவனமாக இருக்க பாருங்க. அரசியல் துறையினருக்கு திறமையான பேச்சின் மூலமாக எதையுமே வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயம் அடைவீங்க. எதிர்ப்புகள் குறைய ஆரம்பிக்கும். பணவரத்து ஓரளவுக்கு இருக்கும். அதே போல மாணவர்கள் சோம்பேறித்தனத்தை விட்டு விட்டு பாடங்களை நன்கு படிப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சிறிது நிம்மதி குறைவும் ஏற்படும். சுற்றத்தினர் வருகை இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே சிறிது பிணக்கு வரலாம். பிள்ளைகள் மூலமாக மனமகிழ்ச்சி ஏற்படும். குடும்ப வருமானம் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி குவிப்பீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் இல்லை எடுத்த முடிவை செயல்படுத்துவதற்கு முன்பாகவும் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த ஒரு காரியத்திலையும் அவசர முடிவை எடுக்க தூண்டலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய அவசர முடிவின் காரணமாக தேவையில்லாத அவமானத்தில் சிக்குவதற்கான வாய்ப்பும் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று. அதே போல வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. அரசியல்வாதிகளுக்கு வீண் அலைச்சலுக்கு பிறகே எந்த ஒரு காரியமும் நடந்து முடியுங்க. வேலை தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்கலாம். வர வேண்டிய பாக்கிகள் சற்று கால தாமதமாக வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப கடுமையாக முயற்சி செய்தால் மட்டுமே காரியங்களில் வந்து வெற்றி கிடைக்க பெறுவீங்க. அதே சமயம் திடீர் செலவுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலர் வீட்டை விட்டு வெளியில் தங்கவும் நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருங்க.
தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது நிதானமாக தாங்க இருக்கும். கடன் விவகாரங்களில் சற்று கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாக தாங்க நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயந்து வேலை செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய உழைப்பு சற்று அதிகரிக்கவும் செய்யும். உங்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரம் இந்த காலகட்டத்தில் இல்லாமலும் போகலாம். குடும்பத்தில் உறவினருடன் கருத்து வேறுபாடும் உண்டாகும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை சற்று கவனமாக பார்த்து கொள்வதும் நல்லது. சொத்து விவகாரங்களில் கவனமாக இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கிடையில இருந்த இடைவெளி கொஞ்சம் குறையவும் ஆரம்பிக்கும். பிள்ளைகள் நலன்லையும் கவனத்தை செலுத்துவீங்க. உறவினர்கள் நண்பர்களிடத்துல கருத்து வேறுபாடுகளும் உருவாகலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத செலவினங்கள் உண்டாகும். எதிர்பார்த்த காரிய வெற்றியும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே போல சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகளும் நடைபெற வாய்ப்புகள் இருக்கு.